அப்போ என்ன விட அவதான் உங்களுக்கு முக்கியம் இல்ல?
காவேரி முக்கியமா இல்லையான்றதை விடு, நீ எனக்கு முக்கியம்னு நான் நினைக்கிறேன். சொல்ல, என்ன பண்ண அளவுக்கு நீ என்ன பண்ண? என்ன கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அதோ இப்படி அசிங்கமா சந்தேகப்பட்டு கொஸ்டின் பண்ற. அப்புறம் என் கேரக்டர் டேமேஜ் பண்ற மாதிரி இதோ. ஆனா காவேரி உன் கூட பிறந்தவ தானே? சரி, நீ என்ன புரிஞ்சுக்காம பேசுறத நான் ஏத்துக்கிறேன். அவள இப்படி புரிஞ்சுக்காம நீ பேசுற பாத்தியா? அதான் ரொம்ப கேவலமா இருக்கு. காவேரி இப்ப அவ ஹஸ்பண்ட பிரிஞ்சு தனியா இருக்கா. இத சொன்னதுதான் காரணம்னு தினம் தினம் குற்ற உணர்ச்சியால செத் அவளோட இந்த நிலைமைக்கு நான் உன்கிட்ட அந்த கான்ட்ராக்ட் விஷயத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ அதுக்காக தான் அவளோட கஷ்டத்துல பங்கெடுத்துக்கணும்னு நினைச்சு ஹெல்ப் பண்றேன். இவ்ளோ பெரிய குழப்பத்தை சொந்த அக்கா அவளை இன்னும் மேல மேல காயப்படுத்திட்டு இருக்க. அவளோட லைஃப்ல பண்ணிருக்கோமேன்ற குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாம யோசிச்சிருப்ப. இத பாரு, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது புத்தி இருந்தா காவேரி கிட்ட போய் அவன் மனசு நோக்குற மாதிரி ஏதாவது பேசி உனக்கு இங்க இருக்க இடமே இல்லாம பண்ணிடுவேன் சொல்லி வச்சேன்னு எனக்கு தெரிஞ்சது.
ஸ்டாப் இல்லனா எங்களுக்கு தான் பிரச்சனையாகும்.
அதெல்லாம் கரெக்டா நாங்க மெயின்டைன் பண்ணிக்கிறோம்.
ஸ்டால் போடுறது விஷயம் இல்ல, ஹைஜீனிக் மெயின்டைன் பண்ணிக்கங்க.
சார். எந்த கம்ப்ளைண்ட் வராம நாங்க பாத்துக்கிறோம் சார்.
நல்லது, வாங்கம்மா. அப்ப நீங்க போலாம்.
ஓகே சரிங்க சார், வரேன் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம், உட்காருங்கம்மா.
நடக்க போற எக்ஸிபிஷன்ல ஸ்டால் புக் பண்றதுக்காக
சொல்லுங்கம்மா.
வந்திருக்கேன்.
ஸ்டால்ஸ் எல்லாம் ஏற்கனவே புக் ஆயிடுச்சாம்மா?
சார், நேத்து தானே சார் பேப்பர்ல ஆட் பார்த்தேன்.
ஆமாம்மா.
புக் ஆயிடுச்சா?
விளம்பரம் வெளியான 3 மணி நேரத்துல எல்லா ஸ்டாலும் புக் ஆயிடுச்சு. நேத்து புக்கான ஸ்டால்ல ஒன்னு கேன்சல் ஆச்சு. சும்மா இப்பதான் 2 பேர் வந்து அதை புக் பண்ணிட்டு போறாங்க.
பரவாயில்ல, சின்னதா ஒரு இடம் கொடுத்தா கூட நாங்க சார் ஸ்டால் இல்லாட்டியும் மேனேஜ் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி ஏதாவது பண்ண முடியுமா? நாங்க சின்னதா ஒரு அப்பள பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கோம். எங்க
அப்படியெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுமா.
சார், எங்களுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்களேன் ப்ளீஸ் சார்.
ஓஹோ, அப்ப ஸ்டால் இருந்தாலுமே உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம்மா. புதுசா ஆரம்பிச்சிருக்கீங்களா?
ஆமா.
ஃபுட் இண்டஸ்ட்ரியில மினிமம் 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்
ஏன் சார்?
இருக்கணுமா? எக்ஸிபிஷன்ங்கிறதுனால உங்களுக்கு ஃபுட் ரிலேட்டடான ஸ்டால் கொடுக்கறது நிறைய குழந்தைங்கள்லாம் வருவாங்க இல்லையா? அதனால புதுசா வர்ற எங்களுக்கு பெரிய ரிஸ்க்குமா. என்கொயரிக்கு நாங்க தானே அலையணும்.
சார், எங்க அப்பளம்
நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா?
ஹோம் மேட் சார், ரொம்ப தரமா இருக்கும். எந்த
நாங்க அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நீங்க கிளம்ப எங்களுக்குன்னு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குமா.
பிரச்சனையும் வராது.
கிளம்புங்க, நீங்க கிளம்புங்கம்மா.
ம், ஓகே சார்.
இதை நம்பவே முடியலையே. என் அக்கா குடும்பம் மொத்தமா ஆக்சிடென்ட் என்னால இதுல இறந்து போயிட்டாங்கன்னு தான் எனக்கு தகவல் கிடைச்சது. இங்க சொன்னதுமே என் அக்காவை எனக்கு திரும்ப கிடைச்ச மாதிரி இருக்கு தம்பி. இப்ப வெண்ணிலா உசுரோடு இருக்கான்னு நீ ஹவுஸ் ஓனர் வீட்டு பையனுக்கு வெண்ணிலாவை கட்டி கொடுக்கறத எங்க அக்கா என்கிட்ட கடைசியா பேசினப்போ என்கிட்ட சொல்லுச்சு. கேள்விப்பட்டிருக்கேன் தம்பி. பரவாயில்லப்பா, உங்களை நான் பார்த்ததில்லையே தவிர விரும்பின பொண்ணை கைவிடாம தேடி கண்டுபிடிச்சது பெரிய விஷயம்ப்பா. வைத்தியம் பார்த்து இவ்வளவு தூரம் காப்பாத்தி விட தம்பி. இப்ப
அதான் சொன்னேனே சார், எனக்கு இன்னொரு பொண்ணோட கல்யாணம்
நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
ஆயிடுச்சு. வெண்ணிலாவும் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்காம இதுக்கு மேல வெண்ணிலா எங்க வீட்டுல இருக்கிறது சரியா வராது. பழைய விஷயத்தையே பேசிக்கிட்டு இருக்கா, சொல்லிட்டு இருக்கா. என் வீட்டுல தான் இருப்பேனும், என்னை விட்டு போக மாட்டேன்னு. நான் தெரிஞ்சதும் தப்பு பண்ணலையே சார்.
உங்க இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா இப்படி. எனக்கு புரியுது தம்பி. காதலிச்ச பொண்ண வீட்டுல வச்சு வைத்தியம் எல்லாம் பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதுக்கு வீட்டுல யாருமே ஒத்துக்கவே மாட்டாங்களே. ஆனா உங்க வீட்டுக்காரம்மாவும் வெண்ணிலாவை நல்லா பார்த்து வெண்ணிலா கிட்ட தான் சொல்றீங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். பழசெல்லாம் பேசிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு தம்பி. நடந்ததை ஏத்துக்கிட்டு வாழ பழகிக்கணும். அதுதானே எல்லா அமைப்பு இல்லைங்கிறப்போ யாருக்கும் நல்லது.
நீங்க இவ்வளவு அழகா ரியாலிட்டியா புரிஞ்சுக்கிட்டு பேசுறதே இருக்கு சார்.
யாரா இருந்தாலும் நியாயமா பேசணும்ல
எனக்கு ரொம்ப பெரிய ஆறுதலா
தம்பி.
வீட்டுக்கு கூட்டு வந்தா பிரச்சனை முடிஞ்சிரும்ல.
ஆமா சார்.
சரி, இப்ப என்ன வெண்ணிலாவை நான் என்
வெண்ணிலாவை பாத்துக்கிறதுக்கான செலவு எல்லாத்தையும் அப்பா பாத்துக்கிட்டா மட்டும் போதும்.
தம்பி,
நானே பாத்துக்கிறேன். நீங்க அவளை பாதுகா
என் மருமகளை பாத்துக்க நான் ஏன் உன்கிட்ட பணம் வாங்கணும்? என்னைய அதெல்லாம் எனக்கு வேணாம்ப்பா. எனக்கு உறவு தான் முக்கியம். அக்கா தான் வளர்த்துச்சு. இப்ப என் அக்காவோட பொண்ணை நான் ஏன் நினைக்கிறேன் தம்பி, பாத்துக்கிறேன். அத நான் என் குடும்பம் வெண்ணிலாவுக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து நானே நீங்க கவலைப்படாம போங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். வீட்டுல பழனிக்கு வேற போயிருக்காங்க, அவங்கள வந்துடட்டும். அவங்க
ஓகே சார், நீங்க வேலையெல்லாம் முடிங்க. நம்ம
கிட்ட சொல்லிட்டு நானும் சென்னைக்கு கிளம்பி வந்துடுறேன் தம்பி.
ரெண்டு பேரும் சேர்ந்தே கூட போயிடலாம். என்னோட கார்லயே போயிடலாம். நீங்க ரெடி ஆனதும் சொல்லுங்க, நானே வந்து உங்களை பிக் பண்ணிக்கிறேன். நான் இங்க ஒரு ஹோட்டல்ல தான் ஸ்டே பண்ணிருக்கேன்.
ஆ சரிங்க தம்பி. ஆ வாங்க
சார்.
போயிட்டு வாங்க.
பேப்பர்ல விடாங்கம்மா.
இதெல்லாம் வருஷம்
விளம்பரம் வந்த 3 மணி நேரத்திலேயே எல்லா கடையும் புக் ஆயிடுச்சுன்னு சொல்ற.
வருஷம் கடை போடுறவங்களுக்கு முன்கூட்டியே டேட் எல்லாம் தெரிஞ்சிருக்கும் போல.
ஆமா,
அதே வேலையா இருந்து புக் பண்ணிருக்காங்க.
காவேரி, நான் வேணா நிவின் கிட்ட சொல்லி ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா? நிவினுக்கு கேட்கவா? யாரோ ஒரு மினிஸ்டரோட பையன் ஃப்ரெண்டு, அவர் மூலியமா நம்ம முயற்சி பண்ணி
சொல்றாளேங்க.
அதெல்லாம் ஒரு 10 கடை பார்ப்போம்.
ஏங்க எல்லா கடையும் புக் பண்ணியாச்சு.
ஏதாவது பெண்டிங் வச்சிருப்பாங்க கங்கா, ஏதாவது கேட்டா இருக்கும். என்ன காவேரி, நம்ம கேட்டு பாக்குறது ஒரு ட்ரை தானே. நிவின் கிட்ட பேசவா? வேணும்னா பண்றேன்னு.
அதெல்லாம் வேண்டாம் மாமா.
நிவின் தான் சொன்னா ஏதாவது ஹெல்ப்.
நிவின இதுலலாம் இன்வால்வ் பண்ண வேண்டாம்.
காவேரி, இந்த
நான் பாத்துக்கிறேன்.
பொருட்காட்சியில கடை போடுறத விடு. வருஷம் சுதாரிப்பா, முன்கூட்டியே கடைய புக் பண்ணிருவோம். இப்பதான் நடப்பு இதுதான்னு தெரிஞ்சிருச்சுல்ல. அடுத்த
ம்.
கடைங்களுக்கு போய் இருக்கிற அப்பளத்தை கொடுக்க முடியுமான்னு பாரு. முதல்ல இப்ப பக்கத்துல இருக்கிற கப்பளத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வர ஒரு வண்டிய வாங்குன்னு சொன்னேன்ல.
வண்டியா?
ஆமா மாமா.
அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணியா?
तो सब लोग सही होंगे, आप देख रहे हैं मेरा और हम आए हैं दिल्ली के नगरों में कुछ नहीं, अपना काम। अरे वो दूसरा अपना।